ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு புளியோதரை பார்க்கலாம். ஒரு கோவிலில் பட்டர் மாமா இருப்பா இல்லையா, அந்த சொன்னது இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ரெகுலராக பண்ணுற ஒரு புளியோதரையோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுக்கு என்னென்ன வேணும், எப்படி பண்ணணுன்ட்டு நான் இப்போ காமிக்கிறேன். மிளகு இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கோயிலெல்லாம் வந்து மிளகா சேர்க்கவே மாட்டா. எப்பயும் என்னை கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா பெருமாள் கோயிலெல்லாம் மிளகு சே மிளகா சேர்க்காம வெறும் மிளகு காரத்துலேயே வச்சுட்டு இருப்பா. அதனால் இது வெந்தயம் ஒரு டீஸ்பூன். வெறும் வரட்டு வாணலியில் வறுத்துக்கோங்க. ஒரு நார்மல் ஸ்பீ இது வச்சுக்கோங்க ஹீட்டு. ஏன்னா ரொம்ப கருக்கிடக்கூடாது நல்லா, ஆனால் வறுபடணும், வாசனை வரணும் நமக்கு. அந்த அளவு வறுத்துக்கோங்க நல்லா. சைட் பை சைடு என்ன பண்ணுங்கள், புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புழிஞ்சு வச்சிடணும். நான் சொல்கிறது ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு அழக்கு சாதத்துக்கு சரியாக இருக்கும். சரியா? புளியை லைட்டாக வெந்நீரில் நனைச்சி வச்சுக்கோங்க. அப்படியே முடிஞ்சால் புழிஞ்சு இது கூட கரைச்சி கூட வச்சுக்கோங்க. அது வந்து இந்த இடத்துல வரும்போது சிம்மில் தானே வச்சு வறுக்க போகிறோம். ஸோ வறுத்து வறுத்துன்ட்டு நீங்கள் அந்த வேலையை செஞ்சுக்கலாம். அப்போது சைட் பை சைடு வேலை செஞ்சால் ரொம்ப நாழி கிச்சனில் நிற்காத மாதிரி இருக்கும். சரியா? இப்போ இது நல்லா வறுபட்டுருது. இந்த நேரத்தில் ஒரு டேபிள் டீஸ்பூன் வந்து சீரகம் எடுத்து வச்சுக்கோங்க ரெடியாக. இப்போ இதில் போட்டுட்டு அடுப்பை அணைச்சுட்டுடலாம். லைட்டாக ஒரு வறு வறுத்துன்னா போதும். இது அந்த சூட்லேயே வந்து இது பொரிஞ்சிரும். சீரகக்கு ரொம்ப சூடு வேணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு மிளகு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா குண்டு குண்டாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள், பொரிச்சா மாதிரி. அந்த மாதிரி நல்லா வறுபட்டுக்கணும். வாசனை நல்லா வருது எனக்கு. அந்த வெந்தயமும் செவந்துடுத்து பாருங்கள். ஸோ இது போரிடும். இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க ஆறுறதுக்கு. இப்போ அடுத்தது ஓகேவா, இது ஆறட்டும், அப்புறம் நம்ம பொடிச்சிக்கலாம் இதை. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் எப்பயும் பெஸ்ட்டு. அதனால் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த வாசனை பிடிக்காதுன்னா ஓகே, உங்கள் நீங்கள் குக்கிங் ஆயில் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. பட் அந்த கோவில் டச் இருக்கணும்னு நம்ம அவள் சொல்கிற மாதிரி பண்ணால் தானே அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும் இல்லையா? அது பிரசாதம் எந்த கோயிலாக இருந்தாலும், அதனால் அது அளவுக்கு நம்மளால் போக முடியாது. சுவாமி பிரசாதம்ன்றதுனால நம்ம ட்ரை பண்ணலாம் அதே அளவுக்கு. இப்போது கடுகு திருமாறிக்கோங்க. இது உளுத்தம்பருப்பு. நம்ம நார்மலாக புளியோதரைக்கு போடுற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. நம்ம ஆற்றுல படுறதுக்கு மிளகாத்தூள் போடுவோம் இல்லையா, இதெல்லாம் அது மிஸ்ஸிங், அது போடவே வேண்டாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, மிளகாத்தூளே வேண்டாம். கடுகு வெடித்து பருப்பு செவந்ததும் கருவேப்பிலை போடுங்க. பச்சை கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷு. நான் சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா காஞ்ச கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம், வாசனையாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் முந்திரி பருப்பு. முந்திரி போடுங்க, இல்லைனாக்கா வேர்க்கடலை கூட ஆப்ஷனல் இருக்குது. பச்சை வேர்க்கடலை இந்த சமயத்தில் போடலாம். இது மஞ்சள் பொடி.
நான் முதல்ல ஒரு தடவை சொன்ன மாதிரி நான் பெருமாள் கோயிலுக்கெல்லாம் பண்ணுறோம், இல்லை பெருமாள் பிரசாதம் பண்ணுறோன்னா நம்ம பெருங்காய பொடி போடுறது வழக்கம் இல்லை. புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை விட்டுன்றுங்க. இதில் கொஞ்சம் கெட்டிமாக கரைச்சி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் கொதிக்கும், அவ்வளோதான். நல்லபடியாக கரைச்சி வச்சுக்கோங்க திக்காக. அதை இதில் விட்டுருங்க. அதில் உப்பு போட்டு கரைங்க, அல்லது ஆட் பண்ணலாம் நம்ம உப்பு தனியாக. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சௌகரியப்படி செஞ்சுக்கலாம். அது நல்லா பொங்கி வரட்டும். இப்போ நீங்கள் ஸ்டவ் பெருசாக வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வறுக்கும் போது மட்டும்தான் நம்ம கம்மியாக வச்சுக்கணும். இது சீக்கிரமாக கொதிக்கணும் இல்லையா, அதனால. ஸோ இப்போ நான் இதில் உப்பு போடுறேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது நல்லா பொறுமையாக கரையிறதுக்கு வெயிட் பண்ணணும், மீன் கொதிக்கிறதுக்கு வெயிட் பண்ணணும். அது பொங்காத அளவுக்கு வச்சுட்டு இந்த பக்கம் அதுக்குள்ளே நல்லா ஆறிடுத்து இதை கட் பண்ணி இதை வந்து அரைச்சி அதில் போட போகிறோம். கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, அவ்வளோதான். அதை இதில் கொட்டிடுங்க, அவ்வளோதான். இது பாட்டுக்கு நிம்மதியாக இப்போ கொதித்து உங்களுக்கு திக்காய் வரணும். இதுக்குள்ளே நம்ம சாதம் வடிச்சிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ஒரு பேசினில் ஆற போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் அது மேலே விட்டு குலுக்கி விட்டிங்கன்னா சீக்கிரமாக இது ஆறுறது ஒரு பக்கம் இருக்கும், லைட்டாக வாசனையாக இருக்கும் எண்ணெய். மேலே தெறிக்காமல் இருக்கிறதுக்கு மூடி வச்சுக்கோங்க இது, அவ்வளோதான். இதை பாருங்கள், அழகாக ஆயிடுத்து. இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற மாதிரி வந்ததும் அவ்வளோதான், ஸ்டாப் பண்ணிடலாம். இதை புளிக்காய்ச்சல் ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். இந்த லேகிய பதத்தில் இறக்கிடலாம், அவ்வளோதான். இப்போ நான் இப்போ சொன்ன மாதிரி எண்ணெய் எண்ணெய் விட்டுட்டு சாதத்தை ஆற வைக்கலாம். அப்புறமா நான் அதை கறக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சாதம் அரிசி சாதம் உடையாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம எண்ணெய் விடுறோம். லைட்டாக எண்ணெய் விட்டு கலக்கும் போது என்னாகும், கலக்கும் போதும் மெல்லமாக கலங்க, அதாவது குலுக்கி விடுங்க, அப்போ தான் அரிசி உடையாமல் இருக்கும். புளியோதரைனா கொஞ்சம் உதிர உதிராக இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா, குழம்பா இல்லாமல். ஸோ இப்போ நம்ம இனிமேல் இதில் புளி இது காய்ச்சல் வச்சுருக்கோம் இல்லையா, புளி காய்ச்சல், அதை போட்டு கலந்துட வேண்டியது தான். அவ்வளோதான். புளி காய்ச்சல் எடுத்து அப்படியே அதில் விடலாம். எவ்வளோக்கு வேணுமோ பார்த்து பார்த்து விட்டுக்கோங்க, சரியா? இப்போ கலரும் போதும் சாஃப்டாக கலருங்க, அரிசி அதை உடையாமல். அவ்வளோதான், புளிக்கா புளியோதரை ரெடி ஆகிடும். வேணுமானால் லைட்டாக உப்பு வேணுமா இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் பார்த்துட்டு இந்த நிலமையில கூட. அவ்வளோதான், ருசியான கோவில் புளியோதரை தயாராகிடுச்சு. என்ஜாய் பண்ணுங்கள், பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஆஸ் யூஷுவல் கீழே கமெண்ட்டில் வந்து பதில் போடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. பாய்.